கீழ்கண்ட எந்த ஆவண காப்பகங்கள் விலைமதிப்பற்ற வரலாற்று தகவல்களின் பெட்டகம் என்று அழைக்கப்படுது அப்படின்னு கேட்டால், ஒன்று லிஸ்பன், இதை மட்டும் தனியாக பாருங்கள். அடுத்ததெல்லாம் கோவா, பாண்டிச்சேரி, சென்னை, இந்த நான்குமே மொத்தமாக சொல்கிறாங்க. இந்த ஆவண காப்பகங்கள் தான் விலை மதிப்பற்ற வரலாற்று தகவல்களின் பெட்டகம் என்று அழைக்கப்படுது. அனந்தரங்கம் நாட்குறிப்பு எந்த செய்தியை தருது அப்படின்னா, பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தக உறவுகளை பற்றிய செய்திகளையும் அதிகமாக நமக்கு தருது. இவர் அனந்தரங்கம் பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தகத்தில் ஒரு துப்பாஷியாக இருந்தார், அதாவது மொழிபெயர்ப்பாளராக இருந்தார். இவருடைய நாட்குறிப்புகள் எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை பிரெஞ்சு இந்திய உறவுமுறை பற்றி நமக்கு நிகழ்வுகளை குறிப்புகளை தருது அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்கும். இது ஷார்ட்கட்டாக வந்து மூணாறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாறுங்கிற ஊரை ஞாபகம் வச்சுக்கலாம். அறுபது அறுபடை வீடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்கும். ஜார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட் இந்திய தேசிய ஆவணக்காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஆவணக்காப்பகத்தின் தந்தை சரி, ஆனால் இங்கே என்ன கேள்வினா, இந்திய தேசிய ஆவணக்காப்பகத்தின் தந்தைன்னு சொல்லும் போதும் அப்பயும் கூட ஒரு வெளிநாட்டவர் தான் இந்த இடத்துல அழைக்கப்படுறாரு, ஜார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட். இதை வந்து ஷார்ட்கட்டாக ஃபாரஸ்ட் தான் இந்த இடத்துல தந்தைன்னு சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் தான் சென்னை பதிப்பாசனம்னு சொல்கிறோம். இது சென்னை பதிப்பாசனம் அப்படின்னாலும் சரி, தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் என்பது தற்போதைய பெயர். இது எங்கே இருக்குன்னு கேட்டால் சென்னையில் அமைந்துள்ளது சென்னை பதிப்பாசனம். இது தென்னிந்தியாவினுடைய மிக பழமையான, அது மட்டும் இல்லாமல் மிக பெரிய களஞ்சியங்களுள் ஒன்றுன்னு இந்த சென்னை பதிப்பாசனம் தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய ஆவணங்கள்லாம் பெரும்பாலும் எந்த மொழியில் உள்ளது அப்படின்னு கேட்டால் பெரும்பாலும் அது ஆங்கிலத்தில் உள்ளது. நீங்கள் மட்டும் தமிழ்லன்னு சொல்லக்கூடாது, இது ஆங்கிலத்தில் தான் பெரும்பாலும் ஆவணங்கள் இந்த தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் உள்ளது. பேர் பாருங்க, தமிழ்நாடு ஆவண காப்பகம். ஆனால் ஆங்கிலத்தில் ஆவணங்கள் பெரும்பாலும் உள்ளது. இதை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் எந்தெந்த மொழிகளில் உள்ளது அப்படின்னு கேட்டால் இந்த ஆங்கிலேயர்கள், இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர், டேனிஷு, பிரெஞ்சு, இந்த மொழிகள் எல்லாமே இவங்களுடையதும் இருக்குது. அதே சமயம் மராத்திய நிர்வாக பதிவுகளும் இருக்குது. இன்னொன்று தமிழ், உருது போன்ற மொழிகளில் ஆவணங்கள் உள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் இதை வெளியிட்டவர் யார்? சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? இவ்வளோதான். சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அதை வெளியிட்டவர் டாட் வெல் டாட் வெல் அவ்வளோதான். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுங்கிறத நம்ம ரஷ்ய புரட்சின்னு சொல்லி கூட படிச்சிருப்போம். அந்த வருஷத்தை இங்கே டாட்வெல் தான் சென்னை நாட்குறிப்பு பதிவுகளை வெளியிட்டார்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த தமிழ்நாடு ஆவண காப்பக வரலாற்றினுடைய ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்தது யாருன்னு கேட்டால் இந்த டாட்வெல் நம்ம சிம்பிளாக சொல்லுவோம். இந்த தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் ஒன்று வந்து டச்சு உடைய பதிவுகள் இருக்குது, இன்னொன்று வந்து முக்கியமாக டேனிஷுடைய பதிவுகள் இருக்குது. இந்த டச்சுடைய பதிவுகள்னு சொல்லும்போது எந்த காலகட்டத்து பதிவுகள் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்து வரைக்கும் டச்சுடைய பதிவுகள் இருக்குது. இது டேனிஷ் அப்படின்னு கேட்டாக்க இது எல்லாமே ஏழு ஏழு ஏழுன்னு வரணும். டேனிஷ்ங்கிறவன் இந்த ஏழாம் தேதி ஏழாம் மாதம் ஏழாம் வருஷம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க பிறந்தான்னு. இந்த டேனிஷ் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தைந்து வரைக்கும். ஒன்றும் இல்லை, டச்சுக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு தான் முடியும், டேனிஷ்க்கும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தைந்துன்னு தான் முடியும் காலப்பகுதியில். ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல வித்தியாசமாக இருக்கும். இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழுனா அது டச்சு ஆரம்பிக்கும், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழுனா அது டேனிஷ்னு ஆரம்பிக்கும். இவ்வளோதான் இந்த காலப்பகுதி ஆவணங்கள். அந்த எதுக்கும் எதுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதி ஆவணங்கள்னு தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்திய கட்டடக்கலையினுடைய கலை அம்சத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொச்சி இருக்கு இல்லையா, அங்கே வந்து பிரான்சிஸ் ஆலயம் இருக்குது. எல்லாத்துலேயும் புனித புனிதன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பிரான்சிஸ் ஆலயம் கொச்சினில் இருக்குது. இன்னொன்று பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டால் லூயிஸ் கோட்டை இருக்குது. அடுத்தது ஜார்ஜ் கோட்டை சென்னை, ஜார்ஜ் கோட்டை சென்னை. டேவிட் கோட்டை எடுத்துக்கிட்டால் கடலூர், டேவிடோட கடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்தியா கேட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய கட்டடக்கலையில் மிக முக்கியமான கலை அம்சமாக சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து ஐரோப்பியர்கள் வந்ததுக்கு பிறகு இந்த கட்டடக்கலை அம்சம்னு நம்ம சொல்லணும். பாருங்க, புனித டேவிட் கோட்டை பாருங்க, கடலூரில் இருக்குது. இது படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க. டே டே டேவிடே, டேவிடோட கடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? இது ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறில் இந்த டேவிட் கோட்டை கடலூரில் கட்டப்பட்டது. புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கட்டப்பட்டது, நல்லா தெரியும். எங்கன்னா கடலூரில். இந்த டே டே டேவிடு கடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டேவிடு கடை எப்போ இந்த கோட்டை வந்து எப்போ கட்டினாங்கன்னு சொல்லி கேட்டாக்க ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு. இது கூட ஷார்ட்கட்டு. டேவிட் என்ன சொல்கிறான், நான் பதினாறு வயசில் கடை வச்சேன், இப்போ எனக்கு தொண்ணூறு வயசு ஆகுது, கடை நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, படத்தில் புனித டேவிட் கோட்டை கடலூர்னு சொல்லி படத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த டெல்லியில் ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. அந்த டெல்லி அருங்காட்சியகம் இந்தியாவினுடைய மிகப்பெரிய தேசிய அருங்காட்சியகம்னு சொல்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். டெல்லி அருங்காட்சியகம் ஒரு தேசிய அருங்காட்சியகம்னு தெரியும். இந்த கேள்வி என்னன்னா, எந்த ஆண்டு இந்த டெல்லி அருங்காட்சியகம் நிறுவப்பட்டதுன்னு தான் கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. நவீன இந்தியாவின் முதல் நாணயம் எந்த ஆண்டில் ஆங்கிலேயர் ஆட்சியில் வெளியிடப்பட்டது? இந்த இந்தியாவின் முதல் நாணயம்னு சொல்லக்கூடாது, நவீன இந்தியாவின் முதல் நாணயம்னு கேட்குறேன். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல வெளியிட்டிருக்காங்க, ஆங்கிலேயர் ஆட்சியில் வெளியிட்டிருக்காங்க. இந்த விக்டோரியாவுக்கு பிறகு அரியணை ஏறினார் இங்கிலாந்துல. அவர் யாருன்னு கேட்டால் ஏழாம் எட்வர்டு. இந்த ஏழாம் எட்வர்டு, ஏழா எட்டான்னு கேட்காதீங்க, ஏழாம் எட்வர்டுங்கிற மன்னர் அவருடைய உருவத்தையே அந்த நாணயத்தில் அச்சிட்டு வெளியிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க விக்டோரியா மகாராணி வெளியிட்டாங்கன்னு சொல்லிடக்கூடாது, அது தப்பு. ரூபாய் நோட்டுகளை வெளியிடும் அதிகாரத்தை பெற்றது எது? நல்லாவே தெரியும், ரிசர்வ் வங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த ரிசர்வ் வங்கி தான் ரூபாய் நோட்டுகளை வெளியிடும் அதிகாரம் பெற்றது. சரி, ஐந்து ரூபாய் நோட்டு முதல்ல எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னு கேட்டால் ரிசர்வ் வங்கி தான் வெளியிட்டது. எந்த ஆண்டுன்னு தெரியுமா? ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஐந்து ரூபாய் நோட்டை ரிசர்வ் வங்கி வெளியிட்டது.
இதில் அஞ்சு ரூபாய் நோட்டில் யாருடைய உருவம் பொறிச்சது அப்படின்னு கேட்டால் ஆறாம் ஜார்ஜ்னு ஒரு மன்னர். அந்த ஆறாம் ஜார்ஜுடைய உருவத்தை தான் அஞ்சு ரூபாய் நோட்டில் பதிச்சிருக்காங்க. அதை தான் ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஜனவரியில் வெளியிட்டது. கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றில் துருக்கியர்கள் வந்து கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றினாங்க. இதனால் என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டால், இந்த ஐரோப்பிய நாடுகள் இருக்கு இல்லையா, அதுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கிழக்கு நாடுகளுக்கும் இடையே அந்த நில வழியாக இருந்த வழி வந்து மூடப்பட்டது. இவ்வளோதான் கான்செப்ட். இதனால் ஐரோப்பிய நாடுகள் எப்படியாவது வந்து கிழக்கு நாடுகள் கூட நம்ம கான்டாக்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக, தொடர்புக்கு வரணுங்கிறதுக்காக இவங்க வந்து என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, புதுசாக இப்போ நில வழியை விட்டுட்டு புதுசாக கடல் வழியை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் வந்து ஐரோப்பியர்களில் முதல் முதல்ல வந்து இந்த கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு யார் ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க, ஐரோப்பிய நாடுகளில் எந்த நாடு ஆர்வம் காட்டுச்சு அப்படின்னு கேட்டால் போர்ச்சுகீசியர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த போர்ச்சுகீசியர்கள் தான் முத முதல்ல ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சாங்க. போர்ச்சுகீசிய இளவரசர் பேர் வந்து ஹென்றி. இவர் தான் வந்து கடல் வழியை கண்டுபிடிக்கக்கூடிய மாலுமிகளுக்கு வந்து ஊக்கம் கொடுக்குறார். அதனால இந்த போர்ச்சுகீசிய இளவரசர் ஹென்ரியை மாலுமி ஹென்ரின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஏன்னா அந்த மாலுமிகளுக்கு வந்து ஒரு ஸ்கூலே வச்சு நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழில் ஒரு மாலுமி பார்த்தலோமியா டயஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தென்னாப்பிரிக்கா வரைக்கும் வந்து ஒரு கடல் வழியை கண்டுபிடிக்கிறார். அது வந்து ஒரு நன்னம்பிக்கை முனைன்னு சொல்லி அறியப்படுது. இதற்கு பிறகுதான் இந்த தென்னாப்பிரிக்காவுடைய நன்னம்பிக்கை முனையை ஃபாலோ பண்ணி தான் வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு, அதுவும் குறிப்பாக கள்ளிக்கோட்டைக்கு வந்தார்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. இந்த போர்ச்சுகீசிய மாலுமி பார்த்தலோமியா டயஸ், இந்த பார்த்தலோமியா டயஸ் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழில் தென்னாப்பிரிக்காவை அதுவும் தென்முனையை வந்து அடைஞ்சாருன்னு நமக்கு தெரியும். இந்த பார்த்தலோமியா டயஸை வந்து ஆதரித்த மன்னன் பேர் என்னன்னு தான் இங்கே கேட்குறேன். ஜான், அதாவது வந்து இரண்டாம் ஜான் என்பவர் தான் இந்த பார்த்தலோமியா டயஸை ஆதரிச்சிருக்கிறார். வாஸ்கோடகாமா முதல் முறையாக எப்போ கள்ளிக்கோட்டைக்கு வந்தார்? ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் கள்ளிக்கோட்டை வந்தடைந்தார். சாமரின் மன்னன் அவரை வரவேற்றார்னு நமக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது முறையாக எப்போ வந்தாருன்னு தான் இந்த இடத்துல கேள்வி. ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று அப்போ தான் வந்து ரெண்டாவது முறையாக வராரு. ரெண்டாவது முறையாக வந்த அப்போ தான் கண்ணனூரில் ஒரு வர்த்தக மையம், அதுக்கப்புறம் கள்ளிக்கோட்டை, கொச்சின் பகுதிகளிலையும் வர்த்தக மையத்தை நிறுவினார். இப்போ அடுத்த கேள்வி, மூன்றாவது முறையாக வாஸ்கோடகாமா எப்போ வந்தார் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு. எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் படித்தாலும் மனப்பாடம் ஆகலன்னு நினைக்கிறீங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கில் தான் மூன்றாவது முறையாக வாஸ்கோடகாமா வந்தார். இப்போ தான் இந்த இருபத்தி நாலில் வந்தார் இல்லையா, அந்த வருஷம் டிசம்பர் மாதத்தில் தான் கொச்சியிலேயே காலமாயிட்டார் வாஸ்கோடகாமா. அப்போ வாஸ்கோடகாமா இறந்தது எங்கன்னு கேட்டால் இந்தியாவில் தான். அப்போ எந்த இடம்னு கேட்டால் கொச்சியில் காலமானார் வாஸ்கோடகாமா. இந்த வாஸ்கோடகாமா இந்தியா வந்தது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, கள்ளிக்கோட்டை வந்தார், சாமாரின் மன்னன் வரவேற்றார், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்ததாக ரெண்டாவதாக ஒரு போர்ச்சுகீசிய மாலுமி வந்தார்.
யாரு அப்படிங்கிறத அந்த இடத்துல கேள்வி. பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரல்னு சொல்லுவாங்க. இந்த பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரலை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வாஸ்கோடகாமானா ரெண்டாவது இடம் யாருக்கு அப்படின்னா பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரலுக்கு. இவரும் ஒரு போர்ச்சுகீசிய மாலுமி தான். இவர் பார்த்தீங்கன்னா பதிமூன்று கப்பலில் அப்படி வராங்க. சில நூறு வீரர்களுடன், அதாவது நூறா இரநூறா முந்நூறான்லாம் சொல்ல, சில நூறு வீரர்களுடன் ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு கள்ளிக்கோட்டையை தான் வந்தடைந்தார். ஏன்னா வாஸ்கோடகாமா வந்து இறங்குனதும் கள்ளிக்கோட்டைன்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரல் வந்து இறங்கியதும் கள்ளிக்கோட்டைன்னு தான் சொல்கிறாங்க. இவருக்கும் இவருக்கும் ஒரு ரெண்டு வருஷம் வித்தியாசம் தான் இருக்குது பாருங்க. வாஸ்கோடகாமா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டுனா இந்த பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரல் வந்து ஆயிரத்தி ஐநூறில் வராரு கள்ளிக்கோட்டைக்கு. போர்ச்சுகீசிய ஆளுநர், முதல் ஆளுநர் யாருன்னு கேட்டால் அல்மைடான்னு தான் சொல்லணும். ஏன்னா வாஸ்கோடகாமாவாக இருக்கட்டும், அந்த பெட்ரோ அல்வாரிஸ் கேப்ரலாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து மாலுமிகள், சரியா? இந்த அல்மைடாங்கிற ஒரு ஆளுநர், போர்ச்சுகீசிய ஆளுநர் ஃபர்ஸ்ட்டு. இவர் கப்பற்படையை பலப்படுத்தணும், நீலநீர் கொள்கையை பலப்படுத்தணுங்கிறது தான் அல்மெய்டாவுடைய முக்கியமான நோக்கம். அதுதான். இந்த சூழ்நிலை என்னவாகுது அப்படின்னு கேட்டால் போர்ச்சுகீசியருக்கும் பீஜப்பூர் குஜராத் சுல்தான்களுக்கும் இடையே மிகப்பெரிய பகையை வளர்க்குது. ஏன்னா இப்போ வந்து இந்த பீஜப்பூராக இருக்கட்டும், குஜராத் சுல்தான்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே துருக்கிக்கும் எகிப்துக்கும் தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது அரேபியர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறாங்க, போர்ச்சுகீசியருக்கு ஆப்போசிட் பண்ணுற மாதிரி இருக்கிறாங்க. இதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். இந்த இடத்துல ஒரு இவங்க போர்ச்சுகீசியர் கிறிஸ்டின்னு வச்சுக்கோங்க, இவங்க துருக்கியாக இருக்கட்டும் அரேபியாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து முஸ்லீம்கள் கூட்டுப்படைகள். இவ்வளோதான். இந்த ரெண்டு கான்செப்ட் வச்சுக்கிட்டா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ துறைமுகங்களினுடைய கட்டுப்பாட்டை விரிவுபடுத்துவது குறித்து போர்ச்சுகீசியர் இப்போ கவலை அடைகிறாங்க. ஏன்னா உள்ளூரில் இருக்கக்கூடிய பீஜப்பூர் சுல்தானும் குஜராத் சுல்தானும் இவங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறினதுனால. சரி, இங்கே அல்மெய்டா காலத்தில் ரெண்டு போர் வந்து முக்கியம், கடற்போர் ரெண்டு முக்கியம். அது என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்று சாவல், இன்னொன்று டையோ. இந்த சாவல் போர் எப்படிப்பட்ட போர் அப்படின்னா அல்மெய்டாவுடைய மகனை சாவடிக்கிறானுங்க ஆப்போசிட் பார்ட்டிங்க. ஆப்போசிட் பார்ட்டினா யார்? அந்த முஸ்லீம் கூட்டுப்படைகள். இவ்வளோதான். அடுத்து அதுக்கு ரிவெஞ்ச் கொடுக்குறாரு போர்ச்சுகீசிய ஆளுநர் அல்மெய்டா, ரிவெஞ்ச் கொடுக்குறாரு. டையூவில் நடைபெற்ற கடற்போரில் அல்மெய்டா இந்த முஸ்லீம் கூட்டுப்படைகளை தோற்கடிக்கிறாரு. இவ்வளோதான் விஷயம். போர்ச்சுகீசிய ஆளுநர் அல்புகர்க்கு முக்கியமாக நம்ம விஜயநகர பேரரசு கூட நட்புறவாக இருந்தாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இப்படிப்பட்ட அல்புகர்க்கு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசிய அதிகாரத்தை வந்து விரிவுபடுத்துறாரு. அந்த போர்ச்சுகீசிய திருமணங்கள் இருக்கு இல்லையா, அதை ஊக்குவிக்கிறார். அந்த போர்ச்சுகீசியர்கள் வந்து இந்திய பெண்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கிறாரு. இந்த அல்புகர்க்கு கோவாவை கைப்பற்றினாரா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம், கோவாவை அல்புகர்க்கு கைப்பற்றினார். எப்போ? ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் கைப்பற்றினார். குறிப்பாக இங்கே நவம்பர் மாதம்னு கூட கொடுத்துருக்காங்க, அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. இந்த கோவா யார்கிட்ட இருந்து அல்புகர்க்கு கைப்பற்றாரு அப்படின்னா பீஜப்பூர் சுல்தான் கிட்ட இருந்து கைப்பற்றுகிறார். ஏன்னா ஆப்ஷனில் கொடுப்பான், கோல்கொண்டா சுல்தானா இல்லை பீஜப்பூர் சுல்தானா, பீடாரா பீராரா, இப்படிலாம் ஆப்ஷனில் கொடுப்பாங்க. இந்த அல்புகர்க்கு கோவாவை கைப்பற்றியது பீஜப்பூர் சுல்தான் கிட்ட இருந்து கைப்பற்றினார். நவம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் கைப்பற்றினார். இவ்வளோதான். அடுத்தது அல்புகர்க்கு இந்த ஆர்மஸ் துறைமுகம் பகுதியில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை விரிவுபடுத்தினாரா? ஆமாம், உண்மைதான். எந்த ஆண்டு அப்படின்னு கேட்கும்போது பதினைந்து பதினைந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தில் பாரசீக வளைகுடாவில் உள்ள ஆர்மஸ் துறைமுக பகுதியில் போர்ச்சுகீசிய அதிகாரத்தை விரிவுபடுத்தியவர் அல்புகர்க்கு தான்.
இந்த நினோட்டி குன்ஹா இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு வரைக்கும் போர்ச்சுகீசிய பகுதிக்கு ஆளுநராக இந்தியாவில் இருந்தவர். இவரை குறிப்பாக ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் எடுத்துக்கோங்க ரவுண்டாக, இவர் ஆட்சிக்கு வந்து அடுத்த வருடம்னு வச்சுக்கோங்களேன், கொச்சியிலிருந்து தலைநகரத்தை கோவாவுக்கு மாற்றினார். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், கோவா கைப்பற்றப்பட்டது எப்போது? ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் கைப்பற்றப்பட்டது. கைப்பற்றினவர் யார்? அல்புகர்க்குன்னு சொல்லி படிச்சிருக்கிறீங்க. பீஜப்பூர் சுல்தான் கிட்ட இருந்து கைப்பற்றினார்னு. இவ்வளோதான். ஒரு இருபது வருடம் கேப்பு பார்த்தீங்களா. இப்போ கோவா கைப்பற்றி ஒரு இருபது வருஷத்துலேயே அது வந்து தலைநகரமாக போர்ச்சுகீசியருக்கு மாறுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்க தெளிவாக. அடுத்தது இந்த குஜராத் பகதூர் ஷாவிடம் இருந்து ஒரு பகுதியை குன்ஹா வந்து கைப்பற்றுகிறார். குன்ஹா குஜராத் பகதூர் ஷா கிட்ட இருந்து பசீன் பகுதியை கைப்பற்றினார். இது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலுல கைப்பற்றினார். அப்போ முப்பத்தி ஏழுல கைப்பற்றினது என்னன்னு கேட்டால் அது வந்து டையூவை கைப்பற்றுகிறார். குன்ஹா டையூவை முப்பத்தி ஏழுல கைப்பற்றினார். அடுத்ததான் குஜராத்தினுடைய உள்ளூர் தலைவர்களிடம் இருந்து டாமன் கைப்பற்றப்படுது. டாமன் கைப்பற்றப்படுது குஜராத் உள்ளூர் தலைவர்கள் கிட்ட இருந்து. போர்ச்சுகீசியர்கள் பதினாறாம் நூற்றாண்டுல மேற்கு கடற்கரையில கோவா, டையூ, டாமன், சால்செட், பசீன், சவுல், பம்பாய் போன்ற பகுதியை பிடிச்சாங்க. அதே போல் கிழக்கு கடற்கரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக வங்காள கடற்கரைன்னு சொல்லலாம், ஹூக்ளியும் சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சாந்தோமையும் பிடிச்சாங்க. இவ்வளோதான். இதே பதினேழாம் நூற்றாண்டு எடுத்துக்கிட்டிங்க வச்சுக்கோங்களேன், போர்ச்சுகீசியர்கள் வீழ்ச்சி அடைய ஆரம்பித்தாங்க. குறிப்பாக யார்கிட்ட அப்படின்னா டச்சு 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 கிட்ட வீழ்ச்சி அடைய ஆரம்பித்தாங்க. இதை ஷார்ட்கட்டாக போடா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போர்ச்சுகீசியர்கள் டச்சு கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சாங்க. அதுவும் குறிப்பாக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதில் நாதிர்ஷா படையெடுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வருஷம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க எல்லா அதிகாரத்தையும் இழந்து கடைசியில் கோவா, டையூ, டாமன் இவற்றோடு நின்று போச்சு போர்ச்சுகீசியருடைய அதிகாரம். இந்த போர்ச்சுகீசியர்கள் வந்ததுனால தான் நமக்கு புகையிலைனா தெரிஞ்சுது. அப்போ புகையிலையை ஒழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணிருக்கணும்? அப்போவே போர்ச்சுகீசியரை ஒழிச்சிருக்கணும். இதுதான் புகையிலையை அறிமுகம் பண்ணது, சாகுபடி செஞ்சது போர்ச்சுகீசியர் தான். கத்தோலிக்க கிறித்துவத்தையும் இந்தியாவுக்குள்ள, அதுவும் கிழக்கு கடற்கரை மேற்கு கடற்கரை ஓரத்தில் சில பகுதிக்குள்ளே கொண்டு வந்து பரப்புனது யாருன்னு கேட்டால் அதுவும் போர்ச்சுகீசியரே தான். இப்போ கோவாவில் அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்டது போர்ச்சுகீசியரால தான் அதுவும் நடந்துச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு இரண்டாம் பானிபட் போர், அக்பர் அங்கே படிச்சிருப்பீங்க. இங்கே அச்சு இயந்திரம் கோவாவிலங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அச்சு இயந்திரம் அமைச்சதுனால இந்திய மருத்துவ தாவரங்கள்னு ஒரு நூல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது. இது யார் எழுத்தாளர்னு கேட்டால் ஐரோப்பிய எழுத்தாளர் ஒருத்தர், அவ்வளோதான் கொடுத்துருக்காங்களே தவிர எழுத்தாளர் பேர் கொடுக்கல.
இப்போ பழவேற்காடு ஃபர்ஸ்ட் போர்ச்சுகீசியர்கிட்ட இருந்திருக்கு. அதற்கு பிறகுதான் இந்த டச்சுக்காரர்கள்கிட்ட பழவேற்காடு வந்திருக்குன்னு சொல்றாங்க. சரி, இந்த பழவேற்காட்டில் டச்சுக்காரர்கள் வந்து கெல்ட்ரியா கோட்டையை கட்டினார்களே, அது எந்த வருடம்னு தெரியுமா? ஆயிரத்தி அறநூற்றி பதிமூன்றுல, அதாவது பதினாறு பதிமூன்று அப்படின்னு சிம்பிளாக சொல்லலாம். இதுதான் அந்த கெல்ட்ரியா கோட்டை. இந்த கெல்ட்ரியா கோட்டையை கட்டியது யாருன்னு கேட்பாங்க. கட்டியது டச்சுக்காரர்கள்.
அடுத்தது பழவேற்காட்டில் கட்டப்பட்ட கோட்டையின் பெயர் என்ன? கெல்ட்ரியா கோட்டை. இது யாருக்கு வந்து ஒரு தலைமையிடமாகவே இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் டச்சுக்காரர்களுக்கு தலைமையிடமாகவே இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. எப்படி வந்துட்டு ஆங்கிலேயர்களில் வந்து நம்ம ஜெயின் ஜார்ஜ் கோட்டை சென்னையில் படிக்கிறீங்க, டேவிட் கோட்டை கடலூரில் படிக்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸை இனிமேல் நீங்கள் டச்சுக்காரர்களுக்கும் தரணும். இந்த டச்சுக்காரர்களுக்கு முக்கியமான கோட்டை கெல்ட்ரியா கோட்டை. இந்த பழவேற்காடை வந்து புலிக்காட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது பழவேற்காடு பழவேற்காடு பழவேற்காட்டில் இருந்து வேற்காட்டில் இருந்து வைரங்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. டச்சுக்காரர்கள் அவங்களுடைய கைப்பற்றிய பகுதிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, நாகப்பட்டினம், தேவனாப்பட்டினம், அது மட்டும் இல்லாமல் புன்னக்காயலும் எடுத்துக்கிட்டாக்க இந்த டச்சுக்காரர்கள் கைப்பற்றி இருக்கிறாங்க. அதே போல் போர்ட்டனோவா சொல்கிறீங்க இல்லையா, பரங்கிப்பேட்டையை தான் போர்ட்டனோவான்னு சொல்கிறோம். இது எல்லாமே டச்சுக்காரர்களால் கைப்பற்றப்பட்ட பகுதிகள்.